கண்டிப்பாக இவரை யாரும் அவ்வளோ சீக்கிரம் மறந்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
என் வீட்டு ரோஜாக்கள் பூக்கின்றன. ஒரு நாள் உன்னை காணாவிடில் எங்கே உன் அன்பென்று கேட்கின்றன. நீ வந்தால் மறுகணம் விடியும் என் வானம்.
sathyan அவர்கள் பஹ்ரைன் வரமாட்டாங்களா அப்படின்னு நினச்சேன். சீக்கிரமாகவே நம்ம ஆசை நிறைவேறிச்சு. ஸோ அவர் என்ன பேசுகிறாங்க கேளுங்க.
தென்னாட்டு தேசத்துல வாழுங்கூட்டம் வாழுங்கூட்டம். வணக்கம் மக்களே, நான் உங்களோட பின்னணி பாடகன் sathyan. நம்ம உழவர்கள் எல்லாருமே கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்ச்சி தான் இந்த பொங்கல் விழா. பஹ்ரைனை சேர்ந்த Bharati Tamil sangam வர ஜனவரி 16ஆம் தேதி நடத்துறாங்க. இந்த நிகழ்ச்சி வந்து நம்ம இந்தியன் கிளப்ல நடக்கும் போது பாடகி ஸ்ரீஷா வராங்க, அண்ட் மிஸ்டர் அசார் வராரு, அண்ட் சுட்டி அரவிந்த் வராங்க. செம்ம ஃபன் காத்துட்டு இருக்குது. பொங்கல் விழாவை நீங்க யாரும் மிஸ் பண்ணவே கூடாது. உங்க எல்லாரையும் பார்க்கறதுக்காக நான் ஆசையா வந்துட்டு இருக்கிறேன். ஏன்னா இதான் எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் பஹ்ரைன். ஸோ உங்க எல்லாருமே வர 16ஆம் தேதி மாலை சந்திக்கிறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறேன்.